உணவின் போது என்னால் 3 வேளையும் செய்யலாமா அல்லது ஏதாவது ஒரு வேளை உணவுக்கு முன்பா? 3 வேளையும் செய்யலாமா, ஒரு வேளை தான் செய்ய போதுமா?
எப்போ எப்போ உணவு சாப்பிட்றோமோ அப்போல்லாம் செய்யணும். அதனுடைய கருத்து என்னன்னா, உணவு சாப்பிட்ற போது மனம் அந்த சுவையில் ஈடுபட்டு அந்த விழிப்பு நிலை விட்டு மறதி நிலைக்கு வருது.
இனிமே வாங்க மாட்டோம் செய்து உங்களுக்காக.
அந்த சமயத்துல இயற்கையில நடைபெறக்கூடிய இந்த உலக சுழல், அதனால ஏற்படக்கூடிய பூவாகர்ஷணத்தினால சதைகளெல்லாம் தொங்கி போறது, இவைகளெல்லாம் அதிகமாகும். அந்த நேரத்துல விழிப்பு நிலையும் அல்லது ஒரு காயகல்ப பயிற்சியும் செய்வோமையானால் அதுல இருந்து நாம் தப்பிக்கொள்ளலாம்ன்றதுக்காகத்தான் எப்போ எப்போ உணவு சாப்பிட்றோமோ அப்போவெல்லாம் ஒரு தடவை செய்யணுன்றது. நீங்க மறந்துட்டீங்க ஒரு நாளைக்கு பரவாயில்லை, அதனால அது செய்துதான் ஆகணும் என்பதில்லை, செய்தால் நல்லது.
யோகாசனங்களை இதோட சேர்த்து செய்யலாமா? அப்படி செய்யும் போது விளைவு ஏதாவது உண்டா?
இங்க கொஞ்சம் மெதுவாகவே சொல்லணும், தெளிவாக இருக்கும்.
யோகாசனங்களை இதோடு சேர்த்து செய்யலாமா? அப்படி செய்யும் போது விளைவு ஏதாவது உண்டா?
யோகாசனங்களை செய்யறதா இருந்தா இதை முதல்ல செய்து விடணும், அதன் பிறகு யோகாசனம் செய்யலாம். ஆனாலும் யோகாசனம் எதற்காக என்ற ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ளுங்க. உடல்ல உள்ள நோய் தடுப்புக்காக அல்லது உடல்ல உள்ள நோயை குறைக்கிறதுக்காக, அதுக்கு தான் யோகாசனங்கள். அப்போ இந்த காயகல்பத்தம் ஒழுங்கா செய்துட்டு வந்தா அந்த நோய்களெல்லாம் குறைக்கக்கூடிய ஒரு சக்தி அதற்கே உண்டு. மேலும் சிரசாசனம், சர்வாங்காசனம், மச்சாசனம், ஹாலாசனம் இவைகளெல்லாம் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெயின் கொடுக்கக்கூடியது உடலுக்கு. அவைகளெல்லாம் ஒரு நோயை தீர்ப்பதற்காக குறிப்பிட்ட காலத்துக்கு வரைக்கும் செய்ய வேண்டியது. அப்போ நோய்க்கு மருந்து சாப்பிட்டா எவ்வளோ காலம் சாப்பிடலாம்? நோய் நீங்கிற வரைக்கும், அதற்கு மேல தேவையில்லை. அதே போலதான் அந்த ஆசனங்களெல்லாம் எப்பொழுதுமே செய்து கொண்டே இருப்பதற்காக இல்லை. முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். எப்போ எப்போ தேவையோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செய்து கொள்ளலாம். ஒரு சில நோய்களுக்கு அந்த நோய் தீர்ற வரைக்கும் செய்து முடிச்சிடணும். அதுபோல இப்போ சிரசாசனம் இருக்கிறது என்று வச்சுங்க, சர்வாங்காசனம் இவைகளெல்லாம் மேலே தூக்கி விடுறோம் காலை. அப்ப என்ன, ரத்த ஓட்டத்தினுடைய அழுத்தம் அவ்வளவும் கீழ் நோக்கி பாயும். மூளைய கீழே, அதாவது தலைக்கீழ வச்சிருக்கிற போது உடல்ல உள்ள ரத்தத்தினுடைய வெயிட் அவ்வளவும் மூளையில பாயும். மூளையில தான் அழுத்தம் கொடுக்கும் அந்த ப்ரெஷர். அதனால லேசா இந்த டியூப்ஸ் எல்லாம் ரொம்ப டெலிகேட் டியூப்ஸ், அதெல்லாம் கொஞ்சம் விரியத்தான் விரியும். அப்படி வர வர கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சுக்கிட்டே வரும். ஒரு 35-40 வயசுக்கு மேலே சிரசாசனம் யாருமே செய்யக்கூடாது பொதுவாக, அது தெரியறது இல்லை. அப்படி அதிகமாக நீடிச்சு செய்தவர்களெல்லாம் பல சிரமங்கள் தான் பட்டிருக்காங்க. அதே போல இந்த பயிற்சியில நீங்க காயகல்பம் போடும்போது சிரசுக்கு அதிகமான ரத்த ஓட்டம் உண்டாயிடுது, சக்தியும் மேல உண்டாயிடுது. அதற்கு மேலாக ரத்தத்தினுடைய அழுத்தமும் தேவையில்லை. அப்போ ஓவர் ஒர்க் ஆகுது. அதனால அது தேவையில்லை. அதை எந்த நோய்க்காக சிரசாசனம் செய்கிறீங்களோ, அல்லாது தலைவலி அல்லது மேல் பக்கம் ரத்த ஓட்டையின்மை, இவைகளெல்லாம் இதில் சரியாயிடும். இந்த தைராய்டு ஏற்றத்தாழ்வு அதனுடைய வேலை குறைவாக இருந்தால் அதெல்லாம் கூட இதில் சரியாயிடும். அதை விட வேகமாக செயலாயிடும். அதனால் அந்த மாதிரி ஆசனங்களை மாத்திரம் தவிர்த்துட்டு சாதாரண உடல் பயிற்சி போல இருக்கக்கூடிய ஆசனங்கள்லாம் செய்யலாம். இன்னும் லேசாக உங்களுக்கு உடல் பயிற்சி வேணுமானா இங்கே ரெண்டு விதமான உடல் பயிற்சி இந்த சங்கத்தில் கற்றுக் கொடுக்குறோம். நியூரோமஸ்குலர் எக்ஸசைஸ்ன்னு லங் எக்ஸசைஸு, இன்னொன்று இந்த முதுகந்தண்டு எலும்பை ஒவ்வொரு பகுதியாக நல்லா திருப்பி திருப்பி ரிலாக்ஸ்டு பாஸ்டரில் ஸ்ட்ரெயின் இல்லாத செய்யக்கூடிய பயிற்சி மகராசனம்னு ஒன்று இருக்குது. அதை சுலபமாக ஈஸியாக ஒன்றும் சிரமம் காஸ்ட் இல்லாத கற்றுக் கொடுக்குறாங்க. அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு போட்டால் அந்த ரெண்டு எக்ஸசைஸு போதுமானது உடலை நல்லா வச்சுக்கிறதுக்கு. அதை மனதில் வச்சுக்கொண்டு அதிகமாக உடலுக்கு இயக்கம் கூட கொடுக்கக்கூடாது, ஒரு அளவோடு தான் இருக்கணும் உழைப்பு கூட. அதனால் அவரவர்களை தேர்ந்தெடுத்து ஒரு அளவோடு செய்து கொள்ளலாம்.